ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். சங்கடஹர சதுர்த்தி, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவார், தூரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் திதின்னு சொல்லுவோம். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி. நான்காவது திதியை தவிர்க்க வேண்டும். நான்காவது திதியில் முக்கியமான ஒரு திதியை தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. என்ன திதி? சங்கடஹர சதுர்த்தி. முக்கியமான நிகழ்வுகளை சதுர்த்தி திதியில ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். இந்த தேய்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியை தான் பார்த்திங்கன்னா சங்கடங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தி. முக்கியமாக பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானை வணங்க வேண்டிய திதி. ஏன்னா ஒரு சங்கடம் அப்படின்னு வருது அப்படின்னு சொன்னாவே அதை நிவர்த்தி செய்யக்கூடிய முழு முதற் கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். தை மாசத்தில் வரக்கூடிய முக்கியமான சங்கடஹர சதுர்த்தி தான் இந்த சதுர்த்தின்னு சொல்லலாம். சதுர்த்தினாவே நல்ல நாள் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் 5 மண் விளக்கு வைங்க, நல்லெண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றுங்க. ஈவினிங் டைம் 4:30 to 6. அதே மாதிரி எருக்கம் பூ இருக்கு இல்லைங்களா, அதை வைங்க. எருக்கம் பூ கிடைக்கலையா மல்லிப்பூ வைங்க. கொழுக்கட்டை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். சுண்டல், விநாயகருக்கு பிடித்த சுண்டலை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். 5 விளக்கு ஏற்றுங்க. இதை வச்சு இந்த விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அதோட பச்சை கற்பூரம் சேருங்க. விநாயக பெருமானை வணங்குவது பார்த்திங்கன்னா சாலச்சிறந்த ஒரு வழிபாடு. நான் சொல்கிற வழிபாட்டு முறையை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வம் சேரும். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மல்லிப்பூ வைங்க.